வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பட்டினம் டவுன் தான் இந்த இடம். இந்த சாலை பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக பாண்டிச்சேரி செல்கின்ற கிழக்கு கடற்கரை சாலை தான் இந்த சாலை. இந்த சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் நாம் பார்க்க போகின்ற ப்ராப்பர்ட்டி இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி பிரிண்டேஜை கொண்டு இருக்கிறது. இங்கிருந்து புதுப்பட்டினம் டவுனுக்கு ஒன்றரை கிலோமீட்டரிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். இது டவுனுக்கு அருகிலேயே, மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு லென்த்தாக, ஒரு ஸ்கொயராக, ஒரு கேக் சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றிலும் முள்வேலி அமைத்திருக்கிறாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். பாருங்க, இந்த இடம்தான் எவ்வளோ அருமையாக அமைந்திருக்கு பாருங்க. இதில் மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து மரங்களும் வளரக்கூடிய தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் என்ற அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான். அனைத்து செடிகள் மற்றும் பயிர்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான். ஒரு அருமையான வளமிக்க மண் தன்மையை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதன் நீர் வளம் பார்த்தீங்கன்னா இருபது அடியிலிருந்து முப்பது அடியிலே தண்ணீர் கிடைக்கும். ஒரு நீர் வளமிக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செங்கல்பட்டிலிருந்து இந்த இடத்திற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தான். மாமல்லபுரத்திற்கும் இந்த இடத்திற்கும் பதினைந்தே கிலோமீட்டர் தான். சென்னைக்கும் இந்த இடத்திற்கும் வெறும் எழுபதே கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்டு. ஒரு சென்டினுடைய விலை ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய். நெகோஷியபிள், பேசி குறைத்து பேசி வாங்கலாம். இதன் அருகில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கடல் அமைந்திருக்கிறது. ஒரு இயற்கை வளமிக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.